ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நேச்சுரல் மெத்தடில் சாம்பிராணி வீட்லேயே எப்படி தயாரிக்கிறது பார்க்கலாம் வாங்க. உங்ககிட்ட சாமிக்கு போடுற பூக்கள் எல்லாம் காய்ந்தது, வாசனை பூக்கள் எது இருந்தாலும் அதை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வெயிலில் காய வச்ச பிறகு அந்த காம்பெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துருங்க. இப்போ இந்த பூக்களில் சேர்த்து அரைக்கிறதுக்கு தேவையான வாசனை பொருட்கள்: ஆரஞ்சு தோலை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 10, பச்சை கற்பூரம், நார்மல் கற்பூரம், அதே மாதிரி சாம்பிராணி உடைஞ்ச துண்டுகள் இருந்தாலும் சரி, இல்லைனா பவுடர் சாம்பிராணி, வேறு ஏதாவது சாம்பிராணி, பால் சாம்பிராணி வீட்டில் இருந்தாலும் சரி, பட்டை சேர்த்துக்கலாம். கிராம்பு இதெல்லாம் வந்து நம்ம சுவாசிக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லது. அதனால் பட்டை, இலை, கிராம்பெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சந்தன பவுடர், ரோஸ் வாட்டர் எசன்ஸ், தேங்காய் நார் எரியறதுக்கு சுலபமாக இருக்கும். அதனால் தேங்காய் நார் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நெய் வந்து கொஞ்சம் பெசியறதுக்கு அதுவும் ஆட் பண்ணிக்க போகிறோம். எண்ணெயும் வேணும்னா நம்ம பிசையும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம். ரோஸ் வாட்டர் எசன்ஸ் மாதிரியே சாம்பிராணி வாசத்துக்காக நிறைய ஃப்ளேவர் விற்கிறாங்க கடையில். உங்களுக்கு எந்த நறுமணம் தேவையோ அந்த எசன்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன வாசனை பொருட்கள் ஆட் பண்ண முடியுமோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பூ வந்து நல்லா காயணும், மொறு மொறுன்னு ஆயிடணும். மிக்சி ஜாரில் சுற்றி பவுட்ரு ஆக்கி அதை இந்த மாதிரி நம்ம ஜெலிச்சுக்கணும். அப்போ தான் வந்து அந்த வேஸ்ட்டு திரி திரியாக இருக்கிறது எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதை எடுத்து நம்ம போட்டுட்டு நைஸாக இருந்தால் தான் அந்த மாவை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு நம்ம பிடிக்கிறதுக்கு வாட்டப்படும். அதுக்காக தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடுறோம், ஜெலிச்சு எடுத்துடுறோம். இப்போ அந்த வாட்டர் எசன்ஸ் எல்லாம் போட்டு உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதையும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது, பிடிக்கிற பதத்துக்கு வரணும். இப்போ இது வந்து அந்த கட்டைப்பை இருக்கும் பார்த்தீங்களா, அதனுடைய ஹோலில் இப்போ நாங்கள் போட்டு ஒரு சைடில் க்ளோஸ் பண்ணிவிட்டு அடைக்கிறோம். அடைச்சிட்டு நீங்கள் பெண்ணை வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி தள்ளுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இல்லை இந்த மாதிரி நீட் வேண்டான்னா உங்ககிட்ட வேறு ஏதாவது ஷேப்ஸ் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் ஃபில் பண்ணி அதை அப்படியே கவுத்து தட்டினீங்கன்னா அந்த சாம்பிராணி ஷேப் வந்துடும். அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி தான். நீங்கள் எப்படி வேணும்னாலும் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி ஃபில் பண்ணி அடைச்சிட்டு ஓல்டு வேஸ்ட் பேட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தள்ளினோம்னா நம்ம அடைச்சது வெளியில் வந்துடும். ஸோ அந்த மாதிரி எடுத்துடணும், உதிராமல் தனித்தனியாக வச்சுக்கணும். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணிட்ட பிறகு ஒரு 3லேருந்து 5 டேஸ் வரைக்கும் நல்லா வெயிலில் காய வைக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா க்ரிப்பாக இருக்கும் நம்ம ஏற்றுறதுக்கு, உதிர்ந்து போகாமல். ஸோ இந்த மாதிரி வெயிலில் நல்லா காய வச்சு 5 டேஸ் கழித்து எடுத்திங்கன்னா அருமையான சாம்பிராணி ரெடி.